ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி அன்னைக்கு மிக எளிமையாக செய்த லட்சுமி குபேர பூஜை தாங்க இது. வாங்க பார்க்கலாம். இந்த லட்சுமி குபேர பூஜை பண்ணுறதுனால என்ன பலன் கிடைக்கும்? மன நிம்மதி கிடைக்கும். கோடி கடன் இருந்தாலும் தீர்ந்து போகும். வியாபாரத்தில் எவ்வளோ நஷ்டம் இருந்தாலும் இந்த பூஜையை பண்ணுறதுனால நிறைய லாபம் கிடைக்கும். மன நிம்மதி இருந்தாலே போதுங்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழலாம். அதனால் இந்த லட்சுமி குபேர பூஜையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் வியாழக்கிழமை அன்று நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லை மாதத்தில் ஒரு நாள் அமாவாசையில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வருஷத்தில் ஒரு தடவை தீபாவளி அன்னைக்கு வர்ற குபேர நேரத்தில் ஈவினிங் 4:30க்கு மேலே 7 o'clockக்குள்ளே இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை பண்ணால் உங்கள் வீட்டில் எவ்வளோ கோடி கடன் இருந்தாலும் சரி, பிரச்சனை இருந்தாலும் சரி, மன கஷ்டம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த குபேரரும் அந்த லக்ஷ்மியும் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையும் கொடுப்பாங்க. இந்த வருஷம் நான் தீபாவளி அன்னைக்கு மாலையில் 4:15க்கு அமாவாசை நேரத்தில் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செஞ்சேங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கு ரொம்ப பொருட்கள்லாம் தேவைப்படாதுங்க. 108 காயின், குங்குமம், தாமரை இதழ், அவல், பூக்கள், வெற்றிலை பாக்கு, பச்சை திரிநூல், இது இருந்தாலே போதும். வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு நம்ம எப்பயுமே வீட்டில் படைக்கிற பொருள் தாங்க. இதை வச்சே நம்ம குபேர பூஜை பண்ணலாம். இப்போ தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்கிறது வழக்கமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் எனக்கு குபேர பூஜை செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு விருப்பப்படுறவங்க இதுக்கு ஒரு இது இருக்குங்க. என்னென்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான 4 to 6 நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை பண்ணலாங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை 4 to 6 பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எப்பயும் போல் நான்வெஜ் வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யறதுக்கு முன்னாடி நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. ஆண்களும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை நம்ம பண்ணணும்னா நம்ம வீடு எப்பொழுதும் சுத்தமாக, மங்களகரமாக, நறுமணம் வீசுகிற அளவுக்கு ப்ராப்பராக இந்த பூஜையை நம்ம பண்ணணுங்க. லக்ஷ்மி தேவி அப்போ தான் நம்ம வீட்டில் வாசம் செய்வாள். லக்ஷ்மி தாயாருக்கு அலங்காரம் பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. ஸோ நம்ம லக்ஷ்மி தாயாருக்கு அலங்காரம் பண்ணி பூ டெக்கரேட் பண்ணி வாசலில் கோலம் போட்டு நறுமணமிக்க ஊதுபத்திகளை வீட்டில் ஏற்றி நம்ம இந்த லக்ஷ்மி தாயாரை வழிபடணுங்க. நாம் வந்து மந்திரம் சொல்லும்போது மனதார அந்த லக்ஷ்மி தாயாரை வேண்டி உருக்கமாக நம்ம குறைகளை சொல்லி அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணுங்க. உதட்டளவில் சொல்லக்கூடாதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம லக்ஷ்மி தாயாரின் ஃபோட்டோவை வந்து வீட்டு வெளியில் மாட்டக்கூடாதுங்க. எப்பொழுதுமே பூஜை அறையில் தான் லக்ஷ்மி தாயாரின் படத்தை வைக்கணுங்க. ரீசன் என்னென்னா, நம்ம வீட்டு வெளியில் லக்ஷ்மி தாயாரின் படத்தை மாட்டினா நம்ம வீட்டுக்கு வர உறவினர்கள் அதை பார்த்து லக்ஷ்மி தாயார் மிக அழகாக இருக்கிறார் என்று மனசளவில் நினச்சா கூட அவங்க பக்திக்கு மயங்கி அவங்க கூட நம்ம லக்ஷ்மி தாயார் போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து உஷாராக கேர்ஃபுல்லாக லக்ஷ்மி தாயாரின் ஃபோட்டோவை வீட்டுக்கு வெளியில் வைக்காமல் சாமி ரூமில் வையுங்க. நாம் எப்பொழுதுமே லக்ஷ்மி தாயாரை காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி வணங்கணுங்க. இல்லை நான் வேலைக்கு போகிறேன், என்னால் ப்ராப்பராக காலையிலும் மாலையிலும் விளக்கேற்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாலையில் ஒரு வேளையாவது விளக்கேற்றி வழிபடுங்க. வீட்டுக்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் மஞ்சள் கொடுத்து தண்ணீர் அல்லது ஸ்வீட் கொடுக்கணுங்க. நாம் காலங்காலமாக நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வந்தால் வழக்கமாக தண்ணி கொடுப்போம். அந்த பழக்கம் இருந்துச்சுங்க. ஆனால் நாளடைவில் அந்த தண்ணீர் கொடுத்து இன்முகத்தோட வரவேற்கிறதுங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியலைங்க. நாம் வர்ற உறவினர்களுக்கு, வர்ற உறவினர்களில் யாராக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வரும்போது அவர்களை இன்முகத்துடன் வரவேற்று தண்ணீர் ஸ்வீட் கொடுத்தா நமக்கு இனிப்பான நிகழ்வுகள் நடக்குங்க. பொதுவாக நம்ம வீட்டில் அரிசி பருப்பு உப்பு குறையாமல் பார்த்துக்கணுங்க. ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் அரிசி உப்பு பருப்பு குறையாமல் இருந்தால்தான் நாம் வந்து செல்வ செழிப்புடன் இருக்க முடியுங்க. இந்த குபேர பூஜைக்கு நிறைய பவர் இருக்குது. நான் இந்த குபேர பூஜையை செஞ்சு இதனால் நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். இந்த குபேர பூஜையை வந்து மார்வாடிங்க வந்து தீபாவளி அன்னைக்கு கம்பல்சரி இந்த பூஜையை பண்ணுறாங்க. நான் பார்த்துருக்கேன். அவங்க எப்படி பண்ணுவாங்கங்கிறதையும் நான் சொல்கிறேன். அவங்க வந்து தீபாவளிக்கு மொதல் நாள்லேருந்தே இந்த குபேர பூஜையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
வெற்றிலையில் அகல் வச்சு வீட்டு வெளியே உள்ள அப்புறம் பூக்களால் டெக்கரேட் பண்ணி கோலம் போடுறாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் உள்ள காயின்ஸ், நகை அதையெல்லாம் வந்து குபேர பூஜையில் வைக்கிறாங்க. அவங்க வீட்டில் உள்ள ஜுவல்ஸும் அவங்க அன்னைக்கு போட்டுக்கிட்டு ஒரு லக்ஷ்மி மாதிரியே அவங்கள நினச்சிக்கிட்டு ஒரு லக்ஷ்மியாகவே அன்னைக்கு அவங்களுடைய தோற்றம் இருந்துச்சுங்க. இதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். அவங்களும் வாழ்க்கையில் வந்து இந்த குபேர பூஜையை பண்ணி செல்வ செழிப்புடன் இருக்கிறாங்க. அதனால இந்த குபேர பூஜை வந்து தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், பண கஷ்டம், கடன் தொல்லை இந்த மாதிரி உள்ளவங்க இந்த குபேர பூஜையை ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 3 வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த குபேர பூஜையை செய்யும்போது நிறைய மாறுதல்கள் கிடைக்குங்க, அது உங்களுக்கே தெரியும். நான் பண்ண குபேர பூஜை வந்து ஒரு 12 டேஸ் பிஃபோராக வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேங்க. இதை என் ஃப்ரெண்டுங்களும் பார்த்து அவங்களும் தீபாவளி அன்னைக்கு குபேர பூஜை பண்ணி எனக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணாங்க. இந்த வீடியோவோட அவங்களோட வீடியோவும் சேர்த்து நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். குபேர பூஜை என்னை விட அவங்க ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த குபேர பூஜை பண்ணும்போது வீட்டில் பாசிட்டிவ் வைப் இருந்துச்சு, வீடே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வீட்லேயும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த குபேர பூஜை பண்ணுறது ரொம்ப சுலபங்க. இந்த குபேர பூஜை வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரையிலும் ஆகுங்க. ஆனால் வந்து இந்த மந்திரம் சொல்லி ப்ரே பண்ணுறது வந்து ஒரு 5 to 10 minutes தான் ஆகும். அதனால இதை எப்படி பண்ணுறதுனா, நம்ம வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ஒரு தாமரை இதழில் குங்குமம் வச்சு 5 ரூபாய் காயின் வச்சு ஓம் லக்ஷ்மி குபேராய நமகன்னு ஒரு 108 டைம் சொல்லணும். ஃபஸ்ட் டைம் பண்ணுற நீங்கள் வந்து அவ்வளோ காயின் இல்லைன்னா ஒரு 9 காயின் மட்டும் 5 ரூபாய் காயின் சேமாக எடுத்துகிட்டு அதை வந்து ஓம் லட்சுமி குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ப்ரே பண்ணுங்கள். ஒரு செம்பில் வந்து தண்ணி எடுத்து அதில் வந்து ரோஜாப்பூ இதழ்களை போட்டு அதை நம்ம குலதெய்வமாக வச்சுக்கணுங்க. அப்புறம் பச்சை திருநூல் ஏற்றி 2 குபேர விளக்கு எடுத்துக்கணும். அதில் வந்து 2 பச்சை திருநூல் போட்டு விளக்கு ஏற்றிக்கணுங்க. அப்புறம் குபேர கோலம், குபேர கட்டம் வரைஞ்சி அந்த கட்டத்துக்குள்ளே எல்லாத்துலேயும் 5 ருபீஸ் காயின் வச்சு அதில் தாமரை இதழ்கள் வைக்கணுங்க.
லக்ஷ்மி தாயாருக்கு நெய்வேத்தியமாக அவல் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல். நமக்கு என்ன விருப்பமோ, நம்ம கையில் என்ன இருக்கோ அதை பண்ணலாம். ஒரு சாக்லேட் கூட வச்சு நம்ம அந்த லக்ஷ்மி தாயாரை வழிபடலாங்க. ஸ்ரீ என்ற எழுத்து வந்து நாம் அந்த லக்ஷ்மி கட்டத்துக்கு நாலு புறமும் எழுதிக்கணுங்க. ஏன்னா கம்பல்சரி நம்ம வந்து ஸ்ரீங்கிற எழுத்து எழுதணும். ஏன்னா ஸ்ரீங்கிற எழுத்து மகாலட்சுமியோட வடிவத்தை குறிக்கிறதுங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து கலசம் வைக்கிறதா இருந்தால் கூட ஒரு தேங்காய், மா இலை இதெல்லாம் வச்சு கலசம் ரெடி பண்ணி சாமிக்கு முன்னாடி வைக்கலாம். கம்பல்சரி வந்து வடக்கு நோக்கி குபேர லக்ஷ்மியும் குபேரரும் இருக்கிற ஃபோட்டோ வைக்கணும். அதுக்கு வடக்கு நோக்கி தாங்க விளக்கு ஏற்றணும். இது வந்து நம்ம சாமி ரூமுக்கு பக்கத்துலேயே வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி பூஜை வழிபடலாம். இந்த பூஜை பண்ணுறதுனால நல்லது தாங்க நடக்கும், நம்புங்க.